நம்ம ஊரில் தொன்று தொட்டு நாம் அழகுக்காக பயன்படுத்திட்டு வந்த ஒரு பொருள் மஞ்சள். இன்றைக்கும் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற வழக்கம் நம்ம ஊரில் இருக்குது. இந்த மஞ்சள் எதனால் நம்ம அழகுக்காக பிரதானமாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மஞ்சளுக்கு ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. மஞ்சள் ஒரு ஆன்டிசெப்டிக் ஏஜெண்ட்டாக செயல்பட்டு நம்ம தோலில் ஏற்படக்கூடிய கிருமி தொற்றுகளை சரி பண்ணுது. அதே போல் மஞ்சள் சூரிய கதிர்கள்னால நம்ம முகத்தில் ஏற்படக்கூடிய, ஸ்கின்ல ஏற்படக்கூடிய அந்த டேமேஜஸ் எல்லாமே ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு ஏஜெண்ட்டாக இருக்குது. தினமும் நம்மளால் மஞ்சள் தேய்ச்சி குளிக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் நம்ம வாரம் ஒரு முறையாவது கிழங்கு மஞ்சள், நம்ம குளிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய கிழங்கு மஞ்சள், அதோட நாட்டு மாட்டுப்பால் கொஞ்சமாக நம்ம பாலோட மிக்ஸ் பண்ணும்பொழுது நல்ல ஒரு க்ரீம் மாதிரி வரும். இந்த க்ரீமை ஒரு தின் லேயராக நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணால் போதும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணிட்டு வரலாம். இந்த மாதிரி வாரம் ஒரு முறை நம்ம பண்ணிட்டு வரும்பொழுது இதற்கான பலன்கள் நமக்கு கிடைக்கும். முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள் மறைந்து நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும் ஃபேஸ்க்கு. இந்த ஃபேஸ் பேக் நம்ம ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணலாம், அதே போல் ஆயிலி ஸ்கின்னும் யூஸ் பண்ணலாம். இது ஒரு நியூட்ரலான ஃபேஸ் பேக்கு.